ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா மெயினா தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் மாத பலன். அதுல மெயினான மாசம் ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா வாக்கிய முறை எழுதியிருக்கோம், இல்ல திருக்கணித முறைப்படியும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் இந்த குரு சுக்கிரன் டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய சேனலை பார்த்தா உங்களுடைய கர்ம வினை விலகணும். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பா. அதை தான் பலனை பார்ப்போம். இப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பார்ப்போம். பொதுவா இந்த மாசத்துல விசேஷ காலத்தை பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஆகஸ்ட் மாசம் மூணாம் தேதி ஆடி பெருக்கு. அதை பெண்களுக்கு இந்த தாலி பிரிச்சு போகக்கூடிய காலங்கள் ஆடி பெருக்கு ரொம்ப விசேஷமாக எல்லா ஒரு அம்பாள் கோயில்லையும் பாருங்க ரொம்ப விசேஷமாக நடத்துவாங்க. இதுல அனைவருமே கலந்துக்குங்க. அம்பாளுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் நாலாம் தேதி பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசை, பித்தூர்களை நம்முடைய முன்னோர்களை நம்ம வீட்டுக்கு அழைக்கக்கூடிய நாள் வந்து இந்த ஆடி அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாருமே நல்ல ஒரு அனுகூலமா இறைவனுடைய அருள் கண்டிப்பா எடுத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி ஆடிப்பூர திருவிழா எல்லா அம்பாள் கோயிலையும் சரி ரொம்ப விசேஷமாக இந்த திருவிழா நடக்கும். ஆடி மாசத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரம் கூட ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். அதனால இதுலையும் கலந்துக்கிட்டு நல்லா அனுகூலமாக கொண்டாடுங்க. அடுத்து பர வரலட்சுமி விரத பூஜைங்கிறது வருது பதினாறாம் தேதி, ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி வரலட்சுமி விரத பூஜை. மெயினா பெண்களுக்கு எல்லாமே இந்த மாசத்தை பாருங்க ஒதுக்கிற வேண்டியதான். பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாசமாக இருக்கும். அடுத்து ஆவணி அவைட்டங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதான் அந்த மாசத்துடைய நிகழ்வுகள். முகூர்த்த தினம் பாத்தீங்கன்னா மூணே முகூர்த்தம் தான். ஆகஸ்ட் மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. ஆகஸ்ட் மாசம் பதினாலாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த மூன்று முகூர்த்தம் தான் அந்த மாசத்துல. மற்றபடி இந்த மாசத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு விசேஷம். இதுல இன்னொரு ஸ்பெஷல்னா சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். இந்த ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலா ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தான் இந்த துலாம் ராசி. துலாம் ராசியில பிறந்துட்டா பாருங்க, பொதுவாக எதுலையுமே ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய ராசி எதுனா துலாம் ராசி தான். எல்லா விஷயத்திலையும் ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இந்த துலா ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த அதிபதி சுக்கிர பகவான் வர்றதுனால கொஞ்சம் தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க, கடுமையாக உழைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில யாரு உச்சமாகிறது? சனி பகவான் உச்சமாகிறார். நல்ல உழைப்பாளிகள், கடுமையாக உழைக்கக்கூடிய பக்குவம் எல்லாமே இந்த துலா ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும் இந்த ராசியை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. துலா ராசிக்காரங்க எப்போதுமே சரி, ஒரு விஷயம் நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை அடையிற மட்டும் விட மாட்டாங்க. அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் அடையணுங்கிற சிந்தனை துலா ராசிகிட்ட அதிகமா இருக்கும். லட்சியவாதின்னு சொல்லணும் துலா ராசிக்காரர்கள். இதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா துலா ராசிக்காரர்கள் தான். அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய பிறப்பு ஜாதகம், அதாவது நீங்க துலா ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு நேரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. லக்ன அடிப்படையில உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் உங்களுடைய லக்ன அடிப்படையில யோகமா இருக்கு, எந்த கிரகங்கள் பலவீனமா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனா கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். சில பேர் ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப துளாராசிக்கு உங்களுக்கு இது மாதிரியான ஒரு யோகம் இருக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம்.
ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் கர்ம வினை கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும் பார்த்தீங்கன்னா, அந்த தசாபுத்தி வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினை வேலை செய்யும். அப்பதான் ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, என்ன ஏன் நமக்கு இது மாதிரி நடக்குதுன்னு. அதுக்கேற்றாப்புலதான் பரிகாரங்கள் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. அதுக்கேற்றாப்புல பயணிக்கும் போது நல்ல ஒரு வெற்றியை பார்க்கலாம். அதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியோ நான் சொல்லுவேன். இப்ப துலா ராசிக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறேன் இதை பத்தி பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்கணும். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்ப ராசியில ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. மீன ராசியில எட்டாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது ரிஷப ராசியில பத்தாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது கடக ராசியில பதினோராம் இடத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. சிம்மத்துல பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, சூரிய பகவான் பதினோராம் பாவத்துக்கு வர்றாரு. ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஒன்பதாம் பாவத்துக்கு போறாரு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துலதான் இருக்கும். என்னைய பொறுத்தவரை பாருங்க, துலா ராசியுடைய அதிபதி சுக்கிர பகவான் இருபத்தி நாலாம் தேதி வரை உங்களுக்கு பதினோராம் பாவத்துல லாபஸ்தானத்துல சூப்பரா உட்கார்ந்துருக்காரு. அழகா உட்கார்ந்துருக்காரு, அற்புதமா உட்கார்ந்துருக்காரு. என்ன போது நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார் துலா ராசியை பொறுத்தவரை. நல்ல ஒரு எதிர்காலங்கள் என்னைய பொறுத்தவரை இருக்கும். ஏன்னா துளாராசிக்காரன் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்தும் துளாராசிக்காரர் தான், எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததும் துளாராசிக்காரர் தான். ஒரு சில பேர் ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்ததும் இந்த துளாராசிக்காரர் தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்துச்சுன்னா தான் எங்களுடைய நோக்கமே. இப்ப பாருங்க, பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருந்தாவே அது நல்ல ஒரு யோகம். இன்னும் ஜூலை மாசம், அதாவது ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் சூரியன் வந்து இணைச்சிட்டாருன்னா இதை விட டபுள் யோகம். ஏன்னா துளாராசிக்கு துளாராசிக்கு இது முறை பத்தாம் பாதத்துல இருந்தாரா பதினொன்னு விரயம் பண்ணாரு. ஏதோ ஒரு காசு பணத்தை விரைய செலவு நீங்க கண்டிப்பா பண்ணியிருப்பீங்க. ஏதோ டாக்குமெண்ட் பிரச்சனையை பார்த்துருப்பீங்க, ஏதோ அரசாங்கமா ஒரு இழப்பீடை பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா வேலை உத்தியோகத்துல ஒரு கலகத்தை பார்த்துருப்பீங்க, இல்லை தொழிலில் கொஞ்சம் விரயத்தை பார்த்துருப்பீங்க.
மாமனார் மாமியார் உடல்ல பிரச்சனை வந்திருக்கும், நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்கும். இது எல்லாமே ஒரு சில பேருக்கு கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. வீட்டுல பிரச்சனை வந்திருக்கும், இடத்துல பிரச்சனை வந்திருக்கும், சகோதர சகோதரி உறவுல பிரச்சனை வந்திருக்கும், ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்திருக்கும், வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமைச்சிருக்காது, உத்தியோகத்துல ஒரு தடையை கொடுத்துருப்பாரு. இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு. அதாவது துளாராசிக்கு சரியான ஒரு அனுகூலம் இல்லை. ஆறு போய் எட்டுல மாறுதுன்னா அப்ப என்ன ஆகும்? வேலை உத்தியோகத்துல கலகம் இருக்குன்னு அர்த்தம், தாய்மாமன் உறவுல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், அடிமை வேலையில பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். இப்ப பதினோராம் இடத்துக்கு வரும்போது அரசாங்க கிரகத்தை வந்து உட்காரும் போது இங்க நல்ல யோகத்தை கொடுக்கணுமே. பாக்கியாதிபதியோட சேர்ந்துலாம் இருக்காரு, ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து புதனும் அங்கேதான் பதினோராம் பாதத்துல உட்காந்துருக்காரு. அப்ப நல்ல பலன் கொடுக்கணுமே. அப்ப இனிமே கெட்ட பலன் இங்க துளாராசிக்கு நம்ம சொல்லக்கூடாது. ஆனா நல்ல பலன் தான் வரணும். ஆக்சுவலா திசா புத்தி சரியில்லாதவங்க மட்டும்தான் அவங்களுக்கு பாதிக்கும், மற்றபடி யாருக்குமே பாதிக்காது. என்னை பொறுத்தவரை நல்ல பலன் கண்டிப்பா பார்ப்பாங்க. இனிமே இவங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரணும். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். துலா ராசியை பொறுத்தவரை டைமிங் சூப்பரா இருக்கும், எல்லாமே வெற்றியா மாறும். எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய டைம் வரும். நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றி பாதையை கண்டிப்பா கொடுக்கணும் என்னை பொறுத்த துலா ராசிக்கு. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறார் துலா ராசியை பொறுத்தவரை. மெயினா வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச், ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு. அது நல்லதா வரும், நல்ல அனுகூலமா வரும், எந்த ஒரு தடையும் இல்லாம வரும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார் துலா ராசிக்காரங்களுக்கு. தொழில் மாற்றம், வேலை மாற்றம் நல்ல ஒரு அனுகூலமா அமையிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடை இல்லாத ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். இங்கேயும் வேலை பார்க்குறவங்களுக்கும் வேலை இட மாற்றம் வரும், இல்லை வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க இட மாற்றம் வரும். எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல டைம் வருது உங்களுக்கு பார்த்துக்கணும். துளாராசியை பொறுத்தவரை நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வரும். எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய டைம் உங்களுக்கு வரும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அரசாங்க தொடர்பு, அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் கண்டிப்பா லக்னத்தோட சூரிய பகவான் இருந்துட்டா கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு எழுதுங்க, நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் துளாராசி சூப்பரா அமையும்.
லக்கணத்தோட சூரியன் இருந்துட்டா அரசாங்க வேலை கிடைச்சிடும், இல்லை அரசாங்கம் மூலம் அனுகூலம் கிடைக்கும், அரசு அதிகாரி மூலம் நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். அப்ப நல்ல ஒரு வெற்றி பாதையை கொடுக்குறார் துளாராசியை பொறுத்தவரை. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பாதையா நீங்க பார்ப்பீங்க துளாராசிக்காரங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவி சொல்றீங்க, கல்வியில நல்ல ஒரு மாற்றம் வரும். எதிர்பார்த்ததோட டாப்பான ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. படிப்பு கல்வியில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு விடுவார். பொருளாதாரம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே ஜூலை அதாவது ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம், இது எல்லாமே அனுகூலமா வரும். உத்தியோகத்துல நான் அதை ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், உத்தியோகத்துல எல்லாத்துக்குமே ப்ரொமோஷன் உண்டு. ஒரு இடமாற்றம் வேலையில கெட வரணும், ஆக்சுவலாக வந்திருக்கும், இனிமே வரும். துளாராசிக்கு பார்த்துக்கணும். அது இங்கே வேலை பார்க்க சொல்லி, வெளிநாடு வேலை பார்க்க சொல்லி சரி, தொழிலையும் சரி நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கண்டிப்பா கிடைக்கும். எதிர்பாராத வருமானங்கள் அந்த விஷயம் இருக்கும். எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, லோன் உங்களுக்கு உடனே சாங்ஷன் ஆகும். லோனு உடனே சாங்ஷன் ஆகும். எங்கே போய் கடன் கேட்டாலும் கடன் உதவி உடனே உங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா பாதிக்காது. இனிமேல் நல்ல ஒரு அனுகூலத்தை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வரும். கமிஷன் ஏஜென்சி தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில எந்த ஒரு தடைகளுமே கிடையாது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்போ நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். அதே மாதிரி லாட்ரி யோகம், நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் வரும். பெண்களுக்கு எல்லா விஷயத்தையும் காரியத்தை சாதிச்சுக்கலாம். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க. இதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. சித்திரை நட்சத்திரம் பிறந்தா தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இது வந்தாலும் சரி தைரியமா ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை கண்டிப்பா இருக்கும். விடாம முயற்சி பண்ணுவாங்க. முயற்சி பண்ணி ஜெயிக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டு. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன்மானத்தோட இருப்பாங்க. எப்போதும் வேலை உத்தியோகம் தொழிலை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா வருது. வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா அமையும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், குருமங்கள யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு.
படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசாங்க தொடர்பு சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு திருமண சம்பந்தப்பட்ட விஷய பேச்சுக்கள் இது எல்லாமே அனுகூலமாக அமையும். சித்தினத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதியில பிறந்தவங்க. இதுலையுமே பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் இந்த சுவாதினத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. உங்க சிந்தனைனா பெருசா சிந்திப்பீங்க, சாதிக்கணுங்கிற எண்ணம் மைண்ட்ல ஓடும். உங்களுடைய அறிவுக்கேற்ற அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா அமைச்சு கொடுக்குற வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷனு, அதே மாதிரி கெமிக்கல் வேலை, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், நகைக்கடை வச்சிருக்கவங்க, பிரம்மாண்டமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஒரு உயர் பதவியை கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். இனிமே எந்த ஒரு தடையும் இல்லாம ஜெயிக்கக்கூடிய டைம் வருது சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு. படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, அடுத்து அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. Share marketing business, real estate business எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா விஷானத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், நல்ல அமைதியான சிந்தனை, அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், இது எல்லாமே இவங்ககிட்ட இருக்கும். இவங்களுக்கு பாருங்க இப்ப கொஞ்சம் உணர்ச்சி வசம் எல்லா விஷயத்துல படுவாங்க, கொஞ்சம் கோவத்தை காட்டுவாங்க. இந்த குரு செவ்வாய் சேர்ந்துருக்கிறதுனால எதிரி பகை பிரச்சனை ஏதாச்சும் ஒரு கலக்கத்தை பார்ப்பாங்க. வம்பு வழக்கு இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குது. கோர்ட்டு கேஸ் இது மாதிரி பார்க்குறப்ப ஒரு சின்ன சின்ன தடையை கொடுத்துருப்பாரு. இனிமே இனிமே கொஞ்சம் கொஞ்சமா மாறும். வேலை உத்தியோகத்துல இடம் சேஞ்ச் கிடைக்கும். தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். உத்தியோகத்துல உயர் பதவி கொடுப்பார். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லா யோகமும் சூப்பராக அமைச்சு கொடுப்பார். படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை வரக்கூடிய நேரம் அமைச்சு கொடுக்குறார். அதே மாதிரி உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா அனுகூலம் அமையும். வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் துளாராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.